Hi friends, welcome back to my channel. இப்போ வந்து நம்ம குழந்தைகளுக்கு சத்தான ராகி கூழ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ராகி எடுத்து நல்லா ஒரு தனி பவுலில் போட்டுக்கிறேன். அது கூடவே ஒரு 3லேருந்து 4 பாதாம், அந்த ரெண்டையும் வந்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது கருப்பு திராட்சை வந்து ஒரு 4லேருந்து 5 கருப்பு திராட்சை எடுத்துக்கிறேன். ஒரே ஒரு முழு முந்திரி எடுத்துக்கிறேன். நீங்கள் அரை அரை முந்திரி கூட எடுத்துக்கலாம். அது கூடவே அரை அத்திப்பழம் மட்டும் எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு கால்வாசி அளவுக்கு வால்நட் எடுத்துக்கிறேன். அப்புறம் கூட வந்து ரெண்டே ரெண்டு பிஸ்தா எடுத்துக்கிறேன். இது கூட வந்து 2 டேட்ஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒன்று கூட போடலாம், இல்லை 2 கூட ஆட் பண்ணிக்கலாம். கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நைட்டே வந்து தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு எடுத்ததை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் வந்து அந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் அதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பாதாமை தோல் நீக்கிட்டு ஆட் பண்ணிட்டேன். நல்லா ராகியை வந்து கழிஞ்சு எடுத்துட்டேன். கழிஞ்சிட்டு அதையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 4லேருந்து 5 மிளகு நான் ஆட் பண்ணுறேன். இது சளியெல்லாம் இருக்கும்போது கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சோம்னா ஒரு மிளகு ஆட் பண்ணிக்கலாம். கூட வந்து சுக்கு ஒரு சின்ன சைஸில் சுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை ஃபஸ்ட்டு வடிச்சுக்கலாம். ஒன்றும் பாதியாக தான் நம்ம வடிச்சுக்கலாம்.
அதை மட்டும் ஃபஸ்ட்டு அரைஞ்சிருக்கோம்.
வடிச்சிட்டு மறுபடியும் அதையே மிக்சர் ஜார்லேயே போட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து இது கூட பால் ஆட் பண்ணுறேன். தண்ணிக்கு பதிலாக பால் நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து பால் வேணாம்னு நினச்சிங்கன்னா தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். காய்ச்சின பால் இல்லைன்னா காய்ச்சாத பால் எது இருந்தாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சிட்டு ஃபுல்லாக இப்போ வடிச்சுக்கலாம். ஏன்னா எல்லாமே நல்லா கிரைண்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதையும் வடிச்சுக்கலாம். நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் நம்மளுக்கு அந்த பாலே கிடைக்கும். ஸோ நல்லா வடிச்சிடலாம் ஃபஸ்ட்டு. வடிச்சிட்டு இப்போ நம்ம வேணும்னா தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பால் நான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு உப்புக்கல் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். அது வந்து அந்த டேஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். உப்பாக இருக்காது, இனிப்பாக தான் இருக்கும் இந்த கூழ். அதனால் குழந்தைங்க வந்து நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து எப்படி கொடுக்குறதுன்னு தெரியலனா இந்த மாதிரி போட்டு நம்ம கொடுத்தோம்னா ரொம்பவே சத்தாக இருக்கும், அவங்களுக்கு உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இது வந்து நல்லா சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.